Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரி, nivin, குமரன் இவங்க 3 பேரும் கூடி நின்று பேசுகிறாங்க. அப்போ vijay வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விவாகரத்து பேப்பரை கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்க மாட்டார். அவர் என் மேலே கோபமாக இருக்கார், அதுக்கு காரணம் வந்து நான் அவர் கூட போகலை, வரமாட்டேங்கிறேன் அப்படிங்கிற கோபம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாப்புல, அது vijay தான் ஃபோன் எடுக்கல இல்லையா, nivin ஃபோன் பண்ணுறாப்புல. nivin ஃபோனை பார்த்த உடனே நம்ம vijay எடுத்துடுறாப்புல. vijay எடுத்து என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, காவேரி பக்கத்தில் தான் இருக்கா, உனக்கு ஃபோன் பண்ணாலாமே, நீ எடுக்கல, நீ பேசு அப்படின்னு உடனே, இல்லை இல்லை நீ பேசுகிறதா இருந்தால் பேசு, இல்லைன்னா என்னன்னு விஷயத்தை கேட்டு சொல்லு, நான் அவகிட்டலாம் பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிட்றாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, மறுநாள் காலையில் மறுபடியும் விஜயோட பாட்டியும் சித்தியும் அந்த டைவர்ஸ் பேப்பரை தூக்கிக்கிட்டு அங்கே வந்துடுறாங்க. அங்கே வந்து மறுபடியும் பிரச்சனை பண்ணி காவேரி கிட்ட கையெழுத்து வாங்க முயற்சி பண்ணுறாங்க. அதுலேயும் ரொம்ப கேவலமாக அவங்க அம்மாவை பேசினா கண்டிப்பாக கோவப்பட்டு டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துருவா அப்படிங்கிற நோக்கத்திலேயே பேசி பார்க்குறாங்க. அப்பவும் காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் எடுக்கவே இல்லை. கடைசியாக காவேரி இருந்துக்கிட்டு, vijay தானே உங்களை அனுப்புனாரு, அப்போ முதல்ல vijay கிட்ட போய் இந்த பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் எத்தனை கையெழுத்து வேணுமாலும் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் உன்னைய கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்டி அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம vijay இப்போ காவேரிக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஃபோனு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருக்குது, போய் எடுத்து பேசலாம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக சாரதா வந்து அந்த ஃபோனை எடுத்துடுறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் காவேரி கிட்ட பயங்கரமாக பிரச்சனை பண்ணி அந்த ஃபோனையே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் vijay ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்து அவர் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறாரு. நம்ம நேற்றே ப்ரொமோவில் பார்த்துருப்போம், நீ அவ்வளோ சொல்லியும் vijay பின்னாடியே போகிறல்ல, அதுக்கு என்ன காரணம்டி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் நாங்கள் 2 பேரும் புருஷன் பொண்டாட்டியாக நடிக்கலாம் இல்லை, உண்மையாலுமே வாழ்ந்துட்டோம், இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் அதிர்ச்சி அடையிறாங்க. இதோட இன்னிய எபிசோடை முடிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.